போர் வந்து நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன?
இல்லை, வேடிக்கை பார்க்குறக்கு, சோசியல் மீடியாவில் பார்க்குறக்கு, வீடியோ பார்க்குறக்கு நல்லா தான் இருக்கும். அதில் நேரில் போய் இருக்கிறவங்களுக்கோ அது நம்ம அது குடும்பமாக இருந்தால் தான் அதோட பாதிப்புலாம் தெரியும். இதோட பெஸ்ட்டு இது நமக்கு இன்னும் புரியணும் அப்படின்னா ஜெர்மன் அண்ட் யூரோப்பியன் வார்ஸை வந்து பார்த்தீங்கன்னா படங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. ஹிட்லரோட இதாகட்டும், இல்லை ஸ்டாலின் அந்த வார்களை பற்றின படங்கள் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் லைன் ஆஃப் சோல்ஜர்ஸ் அப்படின்னு வார்கள் படங்கள் இப்போ இருக்குது. இப்போ 2 வருஷம் முன்னாடி வந்தது தான், அவார்டு நாமினிஸ் ஃபிலிம் தான். அதோட எஃபெக்ட் என்னங்கிறது அந்த படத்தை பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும், அவ்வளோதான். ஒரு முடிஞ்சால் யாராச்சும் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த படங்களை பார்க்கலாம். அதுதான் வந்து இதுக்கான பதிலாக இருக்கும். வார் வந்து தவிர்க்கணும், அவ்வளோதான். யாரோ 4 பேர்த்தோட சைக்கோத்தனத்துக்கு வந்து வார் வந்து இதாகும்.
அதாவது சொந்த தேவைகளுக்காகவும் பொலிட்டிஷியனோட மதவெறிகளுக்காகவும் பணத்துக்காகவும் பண பலத்தையும் நாட்டோட பலத்தையும் காட்டுறதுக்காகவும் வந்து போர் நடத்திட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதிகாரம் அந்த அதிகாரத்துக்காக அது தேவையில்லை, அதான் தேவையில்லை தான்.
இது நமக்கு தேவைங்களா? அதான் மூன்றாம் உலக போர் வரும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்கல்ல, வராது இல்லைங்களா?
இல்லை, அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது, அதெல்லாம் வராது.
அது வரக்கூடாதுன்னு தான் எல்லாரும் விருப்பப்படுறோம். ஓகே, இப்போ வந்து நிறைய அணு ஆயுதமெல்லாம் நிறைய ஃபேக்டரிஸ் எல்லாம் உருவாக்குற அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் நிறைய பேர் அழிச்சிருக்கான்னு சொல்றாங்க, அமெரிக்கா வந்து அழிச்சிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து பயன்படுத்தலாம்ல, இதுக்காக பயன்படுத்துற காசுகளுக்கெல்லாம் மக்களுக்காக பயன்படுத்தலாம்ல.
இல்லை, அதிகாரத்துக்கான இதுதான் இதெல்லாமே. வேற ஒரு தனி மனித அதிகாரத்துக்காக பண்ணுற விஷயம் தான் இதெல்லாம். இதை மூணாவது இதெல்லாம் அப்போல்லாம் வராது. இன்றைக்கெலாம் வந்து இன்றைக்கி வந்து சைபர் வார் மாதிரி ஓடிட்டு இருக்கனால இதெல்லாம் வராது, தடுக்கப்பட வேண்டியது ஒன்று தான். அதான் நான் சொன்ன மாதிரி இந்த படங்களை நம்ம வெளியிருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், உள்ள அதில் பயன்பட்டால் தான் நமக்கு தெரியும். இப்போ கீழே இப்போ இலங்கையிலேயே வந்து இப்போ வரைக்குமே பொருளாதாரம் வந்து எவ்வளோ சீரழிஞ்சு கிடைக்குது நமக்கே தெரியும். அதுதான் ஒரே இது. அதுக்கான
இப்போ ஈரான் இஸ்ரேல் போர் வந்து நடந்தது இல்லைங்களா, நிறைய வந்து குடும்பங்கள் தான் பாதிக்கப்பட்டுச்சு. அதான் மதவெறிக்காக நடந்த ஒரு போர். இப்போ அந்த குடும்பங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? இந்த பொலிட்டிஷியன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? நம்மளால என்ன ஹெல்ப் பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம எகெயின்ஸ்ட் பேன் எகெயின்ஸ்ட் தான் பேசணும், அவ்வளோதான். நம்மளோட கருத்து நம்மள மாதிரி 4 பேர் சேர்ந்து பேசலாம், அவ்வளோதான். வேற ஒன்றும் பேசலாம், அதுதான் நம்மளால் பண்ண முடியும்.
அதான் போர் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பேச
குறைஞ்சபட்சம் நம்ம அதையாச்சும் பண்ணுவோம், அவ்வளோதான்.
நம்மளுடைய நாட்டில் இருக்கிற பிரைம் மினிஸ்டர் அதாவது என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இது எல்லா நாட்டுக்குமே வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கும். இது போய் நம்ம ஒரு தனி மனிதனாக போய் நம்ம கருத்தை மட்டும் சொல்லாமே தவிர யாரையும் நம்ம போய் கட்டாயப்படுத்திட்டு இருக்க முடியாது. இல்லை, மனித உயிர் விலை மதிப்பற்ற ஒன்று. அதை வந்து ஒரு யாரோ 4 பேர்த்தோட அதிகாரத்துக்காக இழந்துட்டுருக்கோங்கிறது மட்டும் உண்மை, அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை.
வேர்ல்டு வார் எதுவும் வரக்கூடாது எல்லாம் இல்லை சொன்னீங்கன்னா போதும், நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், நான் கட் பண்ணுறேன்.
அது வராது, வராது, வரக்கூடாது, வராது. இல்லை, வராது. எந்த போருமே வரக்கூடாது, வரவும் வேண்டாம்.
மக்கள் அதை யாரும் விரும்புறதில்லை. ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் எல்லாருக்கும் அமைதி வேணும், சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும், ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டணும். அப்படி தான் அதைத்தான் எதிர்பார்க்கலாங்களுடைய சண்டையும் சச்சரவும் இந்த உலகத்திற்கு தேவையில்லை. அப்படி இருக்குங்கிற சூழ்நிலையில் என்ன நம்ம வந்து இந்திய நாட்டின் பிரஜைகளாக இருக்கும்போது நம்ம வந்து ஒருவருக்கொருவர் ஒரு அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் அவர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, என்ன கலராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டினராக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி நாம் நன்றாக வாழ நம்ம பழகிக்கணும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு நாட்டுக்கு நாடு பகைமையை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஆயுதங்களை கோடான கோடி பணம் போட்டு ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறார்கள். இதில் பெரிய அண்ணன் அமெரிக்கா தான் முதன்மை இடத்தை வகிக்கிறாரு. அவர் வந்து உலக நாடுகளுக்கு நான் தான் பெரிய அண்ணன், எங்கே வந்து அமைதி வேணாலும் நான் தான் கொண்டு வந்து அந்த அமைதியை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் கங்கணம் கட்டிட்டு நம்ம ட்ரம்ப் வந்து முன்னணியில் நிற்கிறாரு. இதுக்கு முதன்மையாக வந்து என்னென்னு சொன்னால் இந்த வல்லரசு நாடுகள் அவர்கள் ஒருவருக்கொருவர் பகைமை பாராட்டாது அந்த அதிகமான ஆயுத குவியல்களை குவிக்காது, மற்ற நாடுகளுக்கு விற்காது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தான் இந்தியாவுக்கும் பிரச்சனை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆமாம், பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை,
Iran, Iran, Israel,
ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை.
Israel,
ஏன்னா இப்படியெல்லாம் இருக்குது.
Russia, Ukraine.
Russia Ukraine வந்து ஏற்கனவே 2 வருஷமாக அந்த யுத்தம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அதுக்கு விளைவுகள் ஏராளமான அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். எந்த அரசியல் தலைவரோ அல்லது நாட்டின் தலைவரோ அதற்கு கீழே இருக்கும் அதிகாரிகளோ யாரும் சாவதில்லை. ஆனால் அப்பாவி மக்கள் வந்து கொத்து கொத்தாக மடிகிறார்கள் இவர்கள்.
ஆமா, இது பொலிட்டிஷியன் சொந்த தேவைகளுக்காகவும் அவங்களுடைய தனிப்பட்ட
ஆமாம், அந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய தேவைகளுக்காகவும் அவங்கள ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி சண்டைகளை வந்து உண்டாக்கி அதன் மூலம் குளிர் காயிறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லா மக்களுக்குமே தெரியும்.
மதத்துக்காகவும் தான்
இருந்தாலும் அவரவர் அவருடைய சமாதானமான வாழ்க்கைக்காகவும் அவங்களுடைய சம்பாத்தியத்திற்காகவும் அவருடைய சுகமான சந்தோஷமான வாழ்க்கைக்காகவும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை பற்றி யாரும் நின்று கவனிக்கவோ கவலைப்படவோ அவர்களுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் நம்ம அன்பு பாராட்டி இந்த உலகில் அமைதி நிலைநாட்ட நம்ம என்னென்னலாம் செய்யணுமோ அவைகள் நம்ம செய்தால் அது நலமாக இருக்கும் என்று நான் என்னுடைய
ஒற்றுமையா இருக்கணும். World War 3 வரும்னால சொல்றாங்க, அது வரணுமா வேண்டாமாங்கண்ணா?
அதே மாதிரி மூன்றாவது உலகத்தை வரும்னு சொல்லி எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. அந்த போர் மேகங்கள் சூழ்ந்திருக்குது. ஏன்னா இது எப்படி நடக்கும் எப்படி போகும்னு சொல்ல முடியாது. இப்போ அமெரிக்காவும் பிரிட்டனும் ஜெர்மனியும் பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகள் ஒன்று சேர்ந்தால் அதற்கு எதிராக ரஷ்யாவும் சைனாவும் நார்த் கொரியா, ஈரான், ஈராக் இந்த மாதிரி நாடுகள் வந்து ஒன்று சேர்ந்து அவர்களோடு போராட தயாராகி கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்கன்னா அவர் ஒருத்தர் அவன் உற்பத்தி பண்ணுற இது அணு ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள். இப்பொழுது ஈரான் வந்து அமைதியாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ஈரான் மேலே இவங்க வந்து குண்டு வீசி தாக்குறதுக்கு காரணம் என்னென்னா இஸ்ரேலுக்கு பயம். ஏன்னா அவன் அவனுடைய நாட்டில் வந்து அணு ஆயுத உற்பத்தி பண்ணுறதுக்காக வேண்டிய எல்லா முயற்சிகளையும் அவன் செஞ்சுட்டு இருக்கான். அப்படி முயற்சி செஞ்சு தானே சுயமாக ஒரு அணு ஆயுதத்தை உண்டாக்கிட்டான்னா அப்போ அந்த அணு ஆயுதத்தை வச்சு ஈரான் சின்ன நாடு, அதை ரொம்ப சீக்கிரமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே அழிச்சிருவான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவன் ரொம்ப பயப்படுறான். அந்த பயத்தின் விளைவு தான் அவனுடைய நாட்டின் அந்த அணு ஆயுத தயாரிப்பான அந்த இடங்கள் ஒரு 3 இடங்கள் சொன்னாங்க. இந்த இஸ்ஃபஹான் இந்த மாதிரி இடங்கள் மேலே குண்டு வீசி தாக்கியிருக்கான். அதற்கு அந்த ஒரு குறிப்பிட்ட இது மலைகளுக்கு அடியில் ஒரு குறிப்பிட்ட அணு ஆயுத இது தயாரிப்பு நிலையம் இருந்ததுனால அதை இவனால் அழிக்க முடியாதனால அமெரிக்கா ஆமாம் ட்ரம்ப்கிட்ட சொல்லி ட்ரம்ப் வந்து அந்த மலையின் மீது அந்த பங்கர் பஸ்டர் என்ற ஆமாம் பாம்பை வந்து பயன்படுத்தி அந்த குண்டை வந்து வீசி அந்த 3 அணு தயாரிப்பு நிலையங்களை அழிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க.
கிடங்கு அமெரிக்கா பாம்பு
அது அழிச்சிருக்கிறதாக சொல்கிறாங்க, இன்னும் அழிப்படலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன இருந்தாலுமே வந்து அணு ஆயுதங்களையும் மற்ற ஆயுதங்களையும் பயன்படுத்தும் போது அப்பாவி மக்கள் கொல்லப்படுவார்கள். எந்த இடத்தில் வந்து இன்றைக்கி அணு ஆயுதம் பயன்படுத்தினாலும் மக்களும் நாடும் அழிந்து போகும், இந்த உலகம் அழிந்து போகும். புவி வெப்பமயமாதன்ற அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி இயற்கைக்கு நம்ம எதிராக செயல்படும் போது நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இதையெல்லாம் மக்கள் புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஒரு அன்பு பாராட்டி வாழ வேண்டும். அதே போல் நம்முடைய நாட்டின் பிரதமரோ அல்லது நாட்டினுடைய இது ஜனாதிபதியோ மற்ற நாடுகளுக்கு சென்று நீங்கள் போரில் ஈடுபடாதீர்கள், நீங்கள் ஆயுதங்களை குவிக்காதீர்கள், அது ஆயுதங்கள் மூலமாக அழிவுதான் வரும், இந்த உலகம் அழிந்து போகும், இந்த உலகம் வாழ தகுதியற்றதாகிவிடும் என்பதை இந்த யூடியூப் சேனல் ஒளிபரப்பை பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். அதே போல் பாகிஸ்தானும் முஸ்லீம் நாடாக இருந்தாலும் இது நம்முடைய நாடு இந்து நாடாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒரு அன்பு பாராட்டி இந்த சமய பிரச்சனைகள், சமய சண்டைகள் இருந்து விடுபட்டு, ஏனென்றால் அவர்களும் நம்முடைய சகோதரர்கள் தான். என்ன அந்த ஏன்னா இங்கிருந்து பிரிந்து போன நாடு தான் பாகிஸ்தான். அப்படி இருக்கும்போது அந்த பாகிஸ்தான் வெறுக்காமல் அவர்கள் முஸ்லீம், இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள், நாம் இந்துக்கள் என்ற வேறுபாடு பார்க்காமல் நாம் ஒருவருக்கு ஒரு அன்பு பாராட்டி வாழ வேண்டும். இதற்காக நாம் எல்லா முயற்சியும் எடுக்க வேண்டும். இந்த நேரத்திலே அன்பான வேண்டுகோளை நான் விடுத்துக் கொள்கிறேன். ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
காமன் பீப்புளுக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அது வந்து சம் இண்டிவிஜுவல்ஸோட,
தனிப்பட்ட தேவைங்களா?
ஆமாம் ஆமாம், இண்டிவிஜுவல்ஸ், அதாவது இண்டிவிஜுவல்ஸோட வீம்புக்கு பண்ணுறது அது, சரிங்களா? It is not at all useful. அது நிற்கும், நின்று போயிடும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஓகே, no no, not at all possible, not at all possible.
இல்லை World War 3 வரும்னால சொல்கிறாங்க, அது தேவையா நமக்கு? இல்லை அது வந்துச்சு அப்படின்னா நம்மளால வாழ முடியுமா?
இருக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எவ்ரி கண்ட்ரி is healthier. எல்லா வெப்பன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. அந்த பயத்தில் போய் யாருமே வரமாட்டாங்க.
இல்லை இந்த மாதிரி ஆயுதமெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இது தேவைங்களா? இதுக்காக நம்ம மக்களுக்கு அதாவது போறதுக்கு பதில்
No no, it is not at all required. அதான் சொல்லலை, இது அவசியமே இல்லை, சரியாயிரும்.
சரியா ஈரான் இஸ்ரேலில் போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை ஸ்டாப் பண்ண சொல்லி ஏதாவது சொல்லலாம்ல?
ஓகே, அதெல்லாம் ஸ்டாப்டு ஆல்மோஸ்ட்.
ஸ்டாப்டா?
எஸ்.
இப்போ எதுக்காக போராடுறாங்க? ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் வந்து அநியாயமாக செத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நஞ்சமாக சாகலை, பல லட்சக்கணக்காக செத்துட்டு இருக்காங்க. ஏன் சாகணும் இவங்கெல்லாம்? இவங்க ஏன் சாப்பாடு இல்லாமல் இருக்கணும்? ஏன் என்ன காரணம் இது? இதை ஒருத்தர் அநியாயக்காரர் தன்னுடைய நாட்டை பலப்படுத்துறதுக்காக வேண்டி, தன்னை ஒரு பெரிய உயிரை காட்டுறதுக்காக வேண்டி தான் பெருசு உயிரை வாழணும்.
அதான் மதவெறிக்காக.
மதவெறி காரணமாக தான் தான் வாழணும், யாரும் வாழக்கூடாது. நான் மட்டும் வாழணும், நான் சொல்கிறதான் கேட்க, எனக்கு எல்லா அடிமைகள். ஏன் இந்த காரணம்? அப்போ இதை எதிர்த்து ஒருத்தர் போராடியே ஆகணும். அநியாயத்துக்கு எதிராக ஒருத்தர் போராட கண்டிப்பாக வருவார். எல்லா காலகட்டத்திலும் வருவார். வருவார் இல்லையா? வரணும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அதுதான் கடவுள் நம்பிக்கை. கடவுளை ஒருத்தர் அநியாயம் விட்டுட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்போ அந்த கடவுள் செய்வார். அந்த அநியாயத்தை அழிக்கிறதுக்கு ஒரு நியாயவாதியை விடுவாங்க. அப்போ அந்த நியாயவாதி யார்? அது யாராலும் இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக.
அது இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ் இதெல்லாம் கிடையாது. அநியாயத்தை அழிக்கிறதுக்கு நியாயமான போராட்டத்துக்காக ஒருத்தர் வருவாங்க. அப்படி ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்காக நம்ம பாராட்டலாம். அவர் அநியாயத்தை அழிக்கணும் வந்தவர். அநியாயம் அழிஞ்சிரும், அந்த நாள் படம் அது நிற்காது. நல்ல வாழ்க்கையை மக்கள் வாழ்வாங்க.
ஓகே.
அது எந்த நாடாலும் சரி, அது பாகிஸ்தான் ஆகட்டும், இந்தியாவாகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், அமெரிக்காவாகட்டும், ஈரான் ஆகட்டும், ஈரான் எங்கே இருந்தாலும் அநியாயங்கள் அதிகமாக போகும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னோம்னா, இந்த மாதிரி ஒருத்தர் நியாய இது வருவாங்க. அந்த நியாயத்துக்காக எல்லா மக்களும் குரல் கொடுக்கணும். ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் குரல் கொடுத்தே ஆகணும். அது தமிழ்நாடு ஆகட்டும், இந்தியாவாகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், எந்த நாடு எங்கெங்கெல்லாம் அநியாயம் நடக்குது, எங்கெல்லாம் மக்கள் அடிபணிகிறாங்க, எங்கெல்லாம் அழியிறாங்க, அவங்களுக்காக நாம் குரல் கொடுத்தே இருக்கணும்.
நிறைய நிறைய பாவப்பட்ட மக்கள் தான் செத்துருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பதில்?
யார் நிறையா பேர் செத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன பதில், என்ன சொல்லலாம் பதிலையா? செத்தவங்க செத்தவங்க ஒன்றும் செய்ய முடியாது. இனி மேற்கொண்டு சாகாமல் இருக்கணும். மேற்கொண்டு எந்த ஒரு அழிவுகளும் ஏற்படுத்தக்கூடாது.
அதான் அழிவுகள் ஏற்படுத்துறதுக்கு நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதான் அது தேவைங்களா?
இனி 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 அழிப்பாங்க. இனி வெப்பன் எப்படி எப்படி
அது கேட்குறேன், அதெல்லாம் தேவையா? நிறைய வெப்பன்ஸ், குண்டு, பாம்பெல்லாம் வாங்குறாங்கல்ல, நம்ம நாடும் சரி மற்ற நாடுகளும் சரி எல்லாமே வாங்கிட்டு இருக்காங்க.
யார் வாங்கிட்டு இருக்கா? அவங்கவுங்க பாதுகாப்பு தானே வாங்குறாங்க.
பாதுகாப்பு அது தேவைங்களா?
அது தேவையா தேவையில்லாங்கிற விஷயம்.
மக்கள் உயிர்கள் அழிக்கிறாங்க இல்லையா?
நான் சொல்ல தேவையா தேவை. இப்போ தேவை அப்படின்னு சொன்னால் என் பக்கத்தில் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு அநியாயம் நடக்கக்கூடாது. என்னோட நீதி மட்டுமே இருக்கக்கூடாது இல்லையா? நான் அவரை பாதுகாக்கணும்.
நான் சொல்றேன், நான் அவரை பாதுகாக்கணும். அவரை பாதுகாத்தா மனுஷன் மனுஷனை அழிக்கிறது மனுஷன் இல்லை, மிருகம் தானே அழிச்சிக்கிட்டு இருக்கு. இன்னொரு மிருகம் கூட எதை அழிக்குது? புளி புளி அடிக்கிறது இல்லை, சிரத்தை சிரத்தை அடிக்கிறது இல்லை, ஆடு ஆடு அடிக்கிறது இல்லை, ஒன்னோட ஒன்று மாறி மாறி தான் அடிக்குது. மிருகங்கள் என்னைக்காவது தனக்கு தானே அடித்து பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா? இருக்காது. மனுஷன் இறைவன் சொல்கிறான், ஆறறிவு கொண்ட மனுஷனே அவனை சிந்திச்சு பாருங்கிறான். ஆறறிவு கொண்ட மனுஷனே உனக்கு சிந்திக்க ஆற்றல் கொடுத்துருக்க, நீ சிந்திக்க மாட்டாயா அப்படின்னா சிந்திக்காம என்ன சொல்ல, நான் தான் வாழுவேன், நான் தான் கடவுள், நான் தான் அழிப்பேன், நான் தான் ஆக்குவேன், இப்படி வாழ்றாங்க இல்லையா? இந்த வாழ்க்கைக்கு எதுக்கு? இந்த வாழ்க்கை என்ன ஆகும்? அவனையும் அழிச்சு போடும். இன்றைக்கி அதான் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி அமெரிக்கா வந்து ஆதரிச்சுட்டு போனாங்க. இன்றைக்கி அந்த மக்கள் என்ன ஆகுறாங்க, நீ ஏன் ஆதரவு போகிற, நீ ஏன் இருக்காத உனக்கு எதிர்ப்பு. இப்போ இஸ்ரேலுக்காரன் அடிக்கிறான், இன்னும் எதுக்கு அடிக்கிற, முடிஞ்சு போச்சு இல்லை, இன்னும் எங்களை அழிப்பியா? அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, எங்களை எதுக்கு நீ அழிக்கிற, நீ வெளியே போ. இன்றைக்கி இது நடந்துட்டு இருக்கு. எந்த நாட்டில் எடுத்தாலும் தன்னுடைய நாடு முன்னுக்கு வரணும், தன்னுடைய மனுஷங்க முன்னுக்கு தான் பார்க்குறாங்களே தவிர அது அரபு நாடு உள்பட நான் நல்லா இருக்கணும், எவன் நாசமாக போனா என்ன? மனுஷங்க மனுஷங்களாக பாதுகாக்கிறது இன்றைக்கி இல்லை. நான் நல்லா இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது கூட கிடையாது. நான் நல்லா இருக்கணும், என்னோடய ஆட்சி நல்லா இருக்கணும், என்னோடய ஆட்சி இதெல்லாம் நடந்துச்சு, ஒரு ஹிஸ்ட்ரி உருவாக்கணும்.
அதே அதே
அதுக்கு பாமர மக்கள் தான் கிடச்சாங்களா? அநியாயக்கார மக்கள் தான் கிடச்சாங்களா?
அப்பாவி உயிர்கள் தான் போயிருக்கு,
அப்பா உயிர் தான் போச்சா? எத்தனை குழந்தைகள், எத்தனை குழந்தைகள், எத்தனை அப்பாவி மக்கள் இன்றைக்கி சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், அதுக்கு கை கால் இல்லாமல் இதெல்லாம் போனால் வருமா?
கை கால் இல்லாம, குடும்பம் இல்லாம. ம் ம்
உசுறு ஒரு தடவை தான் வரும், போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அப்போ அநியாயக்காரனுக்கு ஆட்சிகள் அழியணும், அதுக்காக வேண்டி இறைவன்கிட்ட பிரார்த்திக்கணும். நாம என்ன அவங்களுக்கு யாருக்கு அநியாயக்காரன் அழிய இருக்க வேண்டி நியாயத்துக்காக போராடணும். இதே என்னுடைய கொள்கை.
மூணாவது உலகப் போர் வரும்னு சொல்றாங்க, அது வரணுமா தேவைங்களா?
மூணாவது போல போர் வருதா வரலையாங்கிறது நம்ம ரெண்டாவது பிரச்சனை. இருக்கிறத கொஞ்சம் பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை. மூணாவது வரட்டும், வந்தால் அழியும், அதுக்கு ஒருத்தன் வருவாங்க, அவங்க அழிக்க ஒருத்தர் வருவாங்க, இன்னொருத்தன் அழிக்க வருவான். அழிவு அழிவு அழிவு. விஞ்ஞானங்கள் பெருக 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 என்ன ஆகும்னா அழிவுகள் வந்து அதிகமாகும். சொல்லப்போனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் மதிய பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாதிப்பு வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாது. உலகம் முழுக்க போர்க்களம் சரி, மனிதர்கள் பாதிக்கப்படுதுன்னா அது வேண்டாம், தேவையில்லாத ஒன்று. அதுக்காக வேண்டி வராமல் இருக்க வேண்டிய, மக்கள் பாதிக்காமல் இருக்க வேண்டிய நான் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறேன். என் மூலம் சகோதரர்கிட்டையும் சொல்லி அவர்களுக்காக வேண்டிய பிரார்த்திக்கிறேன். உணவெல்லாம் தவிக்கிறவர்களுக்கு உணவு கொடுக்கணும், நல்ல சுதந்திரமாக வாழணும், நாடு நலம் பெறணும், நிம்மதியாக எல்லாரும் வாழணும். இது என்னோட கொள்கை, இதான் லாஸ்டின் கொள்கை.
ஓகே, முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவுமே தீவிரவாதிகள் அப்படின்னு நிறைய பேர் வந்து போறாங்க நடந்துட்டு இருக்கிற வச்சு அப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல, அது வந்து ரொம்ப தவறான கருத்து, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நீங்க அந்த கருத்துக்கள் பத்தி உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது சொல்றீங்களா?
புரியல? இப்போ தீவிரவாதம்ங்கிறது எதில் இல்லை சொல்லுங்கள்? தீவிரவாதம் எதுவும் இல்லை? எல்லாத்தையும் தீவிரவாதம் இருக்குது. தொழில் ரீதியாக தீவிரவாதம் இருக்குது. நான் வாழ்க்கையில் முன்னுக்கு அது தீவிரவாதம் தான். ஒரு கட்சியை நடத்துவேன், நான் தீவிரவாதி தான். அப்படி தானே? எல்லாத்தையும் தீவிரவாதம் இருக்குது, எதுலையுமே தீவிரவாதம் இல்லை. அவங்கவுங்க கொள்கைக்கே தீவிரவாதம் சொல்லி நடக்கிறாங்க. ஆனால் தீவிரவாதங்கள் மனுஷனை கொல்லக்கூடாது.
எப்படி மனுஷனை கொல்லாமல் இருக்கிறது தீவிரவாதம். அவங்கவுங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்காக தீவிரவாதம் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாம் அடிப்படை சொல்கிறது, முஸ்லீம்கள் சொல்கிறாங்க தீவிரவாதிகளே இல்லை. எப்படி தீவிரவாதம்னு கிடையாது, கலகம் உண்டா கிடையாது, யாரும் சண்டை உண்டாக்கக்கூடாதுன்னா முஸ்லீம்ஸுடைய அடிப்படை கொள்கை. இதுதான் நம்மளுடைய கருத்து.
ஓகே, நான் இப்படி இருக்கிறவங்கள முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே தப்பானவங்க, அதாவது தீவிரவாதினால சொல்றாங்கல்ல, அந்த கூற்று வந்து சரியா தவறுங்களா?
அது தவறான ஒரு கருத்து. அவங்க சரியாக பழகலை இல்லையா? சரியாக வந்து முஸ்லீம்களோட ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திட்டாங்கன்னா இந்த நிலை உருவாகாது. முஸ்லீம்ங்கிறவன் பழக்கத்துக்குள்ளாரவன், கொடுக்குறவன். இன்னும் சொன்னால் கொடுக்க சொல்கிறாங்க, பசித்தவருக்கு உணவளிங்க, ரொம்ப வஞ்சிப்பட்டால் அவங்களுக்கு போய் பாதுகாப்பு கொடுங்க. முதல்ல வந்து ஒரு முஸ்லீமோட முஸ்லீம் பழக பார்க்கணும். முஸ்லீம் அழிக்கணும்னு நினைச்சாலே வந்து முஸ்லீம் தீவிரவாதி தான். ஆனால் முஸ்லீமோட பழகிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொள்கை என்ன ஏது என்ன தெரிஞ்சோம்னா அவங்கள மாதிரி நல்லவங்க யாருமே வந்து வரமாட்டாங்க. இஸ்லாம் போகிறது யாருக்கு போனாங்கன்னா ஒருவருக்குமா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க வந்து என்ன செய்யுதுன்னா எல்லாருக்கும் அனுசரிப்பு கொண்டு வரதான் அந்த முஸ்லீம்கார வேலை. அது சரியாக புரிஞ்சிக்காமல் வந்து அப்படி சொல்கிறாங்க. ஒரு பேர் பார்த்தா அவங்க தனக்குத்தானே வந்து என்ன செய்கிறாங்க, ஒரு கொள்கை எடுத்து வர்றதுனால எதிர்நாட்டுக்காரன் ஆகாதுன்னு சொல்கிறனால என்ன பண்ணுறான், அவன் முஸ்லீம் இல்லை, அவன் தீவிரவாதி. இதை தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர வேறு எந்த அளவுக்கு கிடையாது. முதல்ல வந்து பழகணும், அவங்களோட பழகினா தெரிஞ்சு போயிடும் இல்லையா? இன்றைக்கி இந்தியாவை பொறுத்தளவுக்கு முஸ்லீம் இல்லாமல் இந்து இல்லை, இந்து இல்லாமல் முஸ்லீம் இல்லை, இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் மூணு பேருமே வந்து இல்லாமல் இன்றைக்கி இந்தியா கிடையாது. இந்த மூன்று பேர் இருந்தால் மட்டும்தான் இந்தியா. இல்லைன்னு வச்சுங்களேன், இதுக்கு பேர் நான் இந்து நாடு, எனக்கு இந்து நாடு, வேறு ஒருமே கிடையாது. இந்து மட்டுமே இந்த இஸ்லாம் இந்த இந்தியா கிடையாது. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ், இன்னும் பிற மதத்தார்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. இந்த மூணு பேர் மட்டும் தான் இருக்காங்களா? இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் மூணு பேர் தான் இருக்காங்க. எத்தனையோ பேர் இருக்காங்க, பல பேர் இருக்கிறாங்க. அந்த பல பேர்த்தில் இருந்தால் மட்டும்தான் இந்தியா. ஒருத்தன் மட்டும் பேர் அது பேர் இந்தியா கிடையாது. இதை பலதர மக்கள் வாழ்ந்த நாடு, பல மன்னர்கள் மாச்ச நாடு, பல மன்னர்கள் மன்னாதி மன்னர்கள்லாம் வந்து இந்த நாட்டை வந்து முஸ்லீமாக பார்க்கல, இந்துவாக பார்க்கல, கிறிஸ்டினாக பார்க்கல, தன்னை மக்களை பாதுகாக்கிற அடிப்படை தான் இங்கே பார்த்துட்டு வந்தாங்களே தவிர இப்போ ஆட்சியாளர் தான் இந்து தான் இருக்கணும், இந்து இந்து தான். அது தவறான ஒரு கருத்து. பழகி பாருங்க, இஸ்லாமியர்கள் யார், அவங்கள ஒழிச்சா எல்லாமே ஒழிஞ்சு போயிடும். கிறிஸ்டின் அழிச்சா அவங்க ஒழிஞ்சு போயிடுவான். மூன்று பேர் ஒன்று. நான் சாதாரண அடிப்படை மற்ற தட்டுகள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்றா தான் வாழ்கிறாங்க. இப்போ என்னோட சகோதரன் பார்த்தா இந்துவாக இருக்கார், கிறிஸ்டினாக இருக்கார், எங்கூட சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து இந்துஸ் தான், கிறிஸ்டின்ஸ் தான். எங்கூட சேர்ந்து இஸ்லாம் இருக்கேன், நான் தொழுவு போவேன் முஸ்லீமு, அவர் 5 டைமில் இந்து, கோயிலுக்கு போனால் இந்து, சர்ச்சுக்கு போனால் கிறிஸ்டின். அதுக்கப்புறம் அதெல்லாம் நாங்கள் மறந்து போனோம். நாங்கள் ஒன்றா வியாபாரம் பண்ணுவோம், ஒன்றா பிடிப்போம், ஒன்றா வாழுவோம், எல்லாமே. அவங்க இல்லாமல் நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாமல் அவங்க இல்லை. இதுதான் வாழ்க்கையோட தத்துவமே. இதுதான். ஒருத்தன் விட்டு ஒருத்தன் வாழ்றது கிடையாது. இன்னும் அண்ணன் தம்பி முஸ்லீமாக இருப்பான், அண்ணன் ஒற்றுமை இருக்கான்னு தெரியாது. ஆனால் இந்து இல்லாமல் கிறிஸ்டின் இல்லை, கிறிஸ்டினா முஸ்லீம் இல்லை, மூன்று மதம் மற்ற மதங்கள் எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு இந்தியாவே கிடையாது. இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்ச நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களும் ஒழிஞ்சு போயிடுவாங்க. அதை அவங்க போகிற வழி விட்டுருவோம். அதுக்கப்புறம் நாம் எப்படி வாழ்வோம்?
ஒற்றுமையாக வாழுவோம். அந்த ஒற்றுமையாக இந்தியா விரும்பும். இனிமேல் வரக்கூடிய காலகட்டம் இந்தியா எப்படி வரும்னா எல்லாமே ஒற்றுமையாக இருப்பாங்க. அப்புறம் யார் வந்து பிரிக்கலாம்னு பிரிக்க முடியாது. இன்றைக்கே வந்து பாதி பேர் தோற்றுட்டு போயிட்டாங்க பல விஷயங்களில். அப்படி தானே தோற்று போயிட்டாங்க, என்னடா பண்ணுறதுன்னு. இந்தியா பார்த்து பல நாடுகளே வந்து என்னமா இப்படி ஒரு நாடுன்னு சொல்லி வெளிநாடு பேசியிருக்கிறாங்க. அதனாலமா இனி எல்லாமே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க, ஒற்றுமையாக வழங்குவாங்க, எல்லாரும் நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் இறைவன் பெயரால் நல்லதே நடக்கும். Okay, thank you.
Okay, அதாவது இன்றைக்கி உலகம் பூரா பார்க்க போனால் தீவிரவாதம், மதவாதம், எதிர்ப்பு அந்த இருக்குது. உலகத்தில் பூரா இன்னைக்கு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டு வந்து இஸ்லாம். என்ன சொல்கிறது, சாந்தியும் சமாதானம், அமைதி, அந்த வழிதான் காமிச்சு கொடுக்கிறது. இந்த ஆரம்பத்திலேருந்து சில சதிகாரர்கள் செய்த சூழ்ச்சியினால் அதை வந்து ஒரு அடைமொழியை கொடுத்து இந்த இனத்தை அழிக்கணுங்கிறதுக்காக இத்தனை வேலையும் செய்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது. அமைதியான முறையை தான் எல்லா மதமும், இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினாங்கிறதெல்லாம் இல்லை, எம்மதமும் சம்மதமே நமக்கு. ஆனாலும் அந்த எல்லா மதங்களும் போற்றக்கூடியது ஒன்றே வந்து சமாதானத்தை தான். அந்த சமாதான அரசியல்வாதிகளும் தங்களோட சூழ்ச்சிக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் ஓட்டுங்கிற ஒரு வங்கிக்காக, அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை பிளவுபடுத்தி என் மதம் உன் மதம்னு பண அரசியல், அதுக்காகத்தான் இதை வந்து சூழ்ச்சி பண்ணுறாங்களே தவிர எந்த மதமும் வந்து ஒரு தீவிரவாதத்தையோ வன்முறையோ தூண்டுறது இல்லை. சில அரசியல் கட்சிகள், சில அரசியல் தலைவர்கள் அவங்களோட சுயநலம், அவங்களோட லாபத்துக்காக அப்பாவி மக்களை, எத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை கொல்றது யார்? இவங்க தான். அதனால் எந்த மக்களுக்கு நம்ம ஒரே ஒரு கருத்தை மட்டும் தான் நம்ம சொல்ல வர்றோம். எந்த இனமும் மனித இனத்தை காக்கிறதுக்கு தான், ஒரு அழிவுக்கு ஏற்படுத்துறதுக்காக அது மதமே அல்ல. அழிவுக்கு ஏற்படுத்துகிற மதம் இல்லை, மக்களை காக்கிறதுக்கு தான் மதமே. அது மாதிரி சில பேர் அரசியலுக்காக பலிகடாயிடாதீங்க. யார் மதத்தை தூண்டிட்டு வர்றாங்களோ அவங்க மக்கள் வந்து அதை வெறுத்துடணும். வெறுத்து ஒதுக்கிட்டா அடுத்த தடவை அந்த ஆயுதத்தை எடுக்க மாட்டாங்க. இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் என்னென்னா, ஒரு பேசிக்கலாக ஒரு அரசியலுங்கிற கையில் தூக்கிட்டா விளையாடுறாங்களே தவிர அதுக்கு பலிகடாகிறது அப்பாவி மக்கள். அதில் மக்கள் வந்து விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். யார் நல்லவன், யார் கெட்டவன், எல்லா வர்ற அடுத்த தலைமுறையும் வந்து அதைத்தான் சிந்திச்சு ஓட்டு போடணும். என்ன காரணம்னா, யார் நல்லவன் யார் தீயவன் அப்படிங்கிறது. யார் வந்தாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம உழைச்சா நம்ம சாப்பாடு, நம்ம கஷ்டப்பட்டதை நமக்கு. எந்த கட்சியும் வந்து நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஒன்று தான் இஸ்லாத்தில் சொல்லுவாங்க, லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னு. உன் மதம் உனக்கு, என் மதம் எனக்கு. யார் மதத்தை வந்து இழிவாகவோ குறைவாகவோ நம்ம பேசக்கூடாது, பேசவும் இல்லை. ஆனால் சில பேர் சூழ்ச்சிக்க பலியாயிரத மக்களே. பொதுவாக அமைதியைத்தான் எங்கள் வேதம் வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. சாந்தியும் சமாதானமும் உருவாகும். முதல்ல நான் சொன்ன மாதிரி அதை பின்பற்றுங்க. அதனால் இந்த இதுக்கெல்லாம் இடத்த கொடுக்காதீங்க. வர்ற தலைமுறை, அடுத்த தலைமுறை ஜென்ரேஷன் வந்து இதையே ஃபாலோ பண்ணுங்க. சில சூழ்ச்சிக்கு ஆயிடாதீங்க. இது தமிழ்நாடு, இதில் வந்து சகோதரத்துவம், அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அத்தனை உறவுகளும் பின்னப்பட்டது இந்த மண். இந்த மண்ணில் விதையை தூவாதீங்க, தூவரங்களுக்கு இடத்த கொடுக்காதீங்க. அப்படி யார் செஞ்சாலும் அவங்கள நாட்டை விட்டு விரட்டுங்க. அப்போ தான் இந்த அமைதியும் சாந்தியும் சமாதானம் நிலைக்கும். நன்றி.